கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. உதாரணத்திற்கு, ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு பெண்ணின் மேல் ஒரு கரப்பான் பூச்சி வந்து அமர்ந்தது. அது கண்டவுடன் அவள் கத்தி கூப்பாடு போட ஆரம்பித்தாள். பெண்கள் அருவருக்கிற பூச்சி இந்த கரப்பான் பூச்சி ஆகும். உடம்பை உதறி தன் மேலிருந்த பூச்சை பயத்தோடு தள்ளிவிட்ட போது அது பக்கத்தில் இருந்த மற்றொரு பெண்ணின் மீது விழுந்தது. அந்த பெண்ணும் அதே மாதிரி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி தன் மீது இருந்த பூச்சியை தள்ளிவிட்டாள். அது அங்கு உணவு பரிமாறி கொண்டிருந்த சர்வர் மேல் விழுந்தது. அது கண்ட அந்த சர்வர் அந்த பெண்கள் போல கூப்பாடு போடவில்லை, ஆர்ப்பாட்டம் பண்ணவில்லை. அது சரியாக தன் கையில் பிடிக்கும் இடத்திற்கு வந்தது. அதை கையில் பிடித்து வெளியே கொண்டு போய் நசுக்கிவிட்டு வந்தார். பிரியமானவர்களே, அந்த சர்வர் செய்ததையும் அந்த பெண்கள் செய்ததையும் பார்க்கும்போது எந்த ஒரு ஆபத்தானதோ பயப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது நாம் எப்படி அதை கையாளுகிறோம் என்பது எத்தனை முக்கியம் என்று சிந்திக்க வேண்டும். அந்த சர்வர் நிதானமாய் செயல்பட்டது போல நாம் செயல்படுவோம் என்றால் பாதிக்கு மேல் பிரச்சனையே நம் வாழ்வில் இருக்காது. ஒருவேளை நாம் வேலை செய்யும் இடத்திலோ நம் குடும்பத்திலோ யாராவது நம்மிடம் சத்தம் போட்டு விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாமும் திரும்ப சத்தம் போட்டு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு பதில் அமைதியாக அதை கையாளுவோம் என்றால் இன்னும் அதிக பிரச்சனை வராதபடி காத்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் கூறுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக நம் காரியங்களை செய்வோமானால் நாம் செய்த நன்மை மற்றவர்கள் தீமையாக எடுத்துக்கொண்டாலும் கர்த்தர் அவர்களோடு இடைப்பட்டு தங்கள் தவறை உணரச் செய்வார். பதறி போய் நாம் வாய்க்கு வாய் பேசி பிரச்சனை அதிகப்படுத்துவோமானால் அதனால் லாபம் யாருக்கும் இல்லை. தேவையற்ற மன கஷ்டங்களும் விரோதங்களும் சண்டைகளுமே ஏற்படும். நம் விசுவாசம் எந்த அளவு இருக்கிறது என்பது தெரிந்துவிடும். நம் வாழ்வில் என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை நாம் அமைதியாக கையாளும் போது கர்த்தர் நமக்கு துணையாக இருந்து நாம் வெற்றி எடுக்க உதவி செய்வார். பதறிப்போவோமானால் எல்லாமே தலைகளாக மாறிவிடும், அபாயம் உண்டு. ஆகவே கர்த்தரை சார்ந்து விசுவாசத்தில் ஊன்று கட்டப்பட்டு நிதானமாக அமைதியாக நடந்து கொள்ள தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் எந்த சூழ்நிலைகளில் சந்திக்க நேரிட்டாலும் அமைதியாக நிதானமாக நடந்து கொள்ள கிருபை தாரும். பதறி போய் தேவையற்ற வார்த்தைகளை பேசி மற்றவர்களோடு விரோதத்தை சம்பாதிக்காதபடி தேவன் எங்களை காத்து கொள்ளும்படியாக உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆபத்து காலத்தில் அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் கர்த்தரை சார்ந்து நிதானமாய் நடந்து கொள்ள பலன் தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.